Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம வீட்டுக்கு தேவையான முறுக்கு வந்து செய்ய போகிறேங்க. இந்த முறுக்கு வந்து நான் அதிக அளவில் செய்கிறதுனால நான் எந்த அளவுக்கு மாவு சேர்க்குறேன், என்னென்ன பொருட்கள் சேர்க்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கான அரிசி முறுக்கு வந்து செய்ய போகிறேங்க. இந்த அரிசி முறுக்கு செய்கிறதுக்கு நான் வந்து ரெண்டு கிலோ அரிசி மாவு ரெண்டு கிலோ அரிசி மாவும் அரை கிலோ பொட்டுக்கடலை மாவும் சேர்த்து அதுக்கு வந்து உப்பு, ஓமம், எள், பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா கலந்துட்டேங்க. பார்த்தீங்களா, இந்த முறுக்கு மாவு நல்லா பிசைஞ்சிட்டு பார்க்கலாங்க. கட் பண்ணுங்க.
அதில் நாலு குழிக்கரண்டி ஊற்றி ஒரு முறுக்கு போட்டு பார்த்துட்டு அப்புறம் பத்தலைன்னா திருப்பி ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் சூடாகட்டுமா?
லேசாக சூடெல்லாம் போதும், வெது வெதுன்ட்டு
ம்.
தொட்டு பார்த்தா தெரியும். லைட்டாக கையில்
இது சும்மா வெது வெதுன்னு இருக்குது, லைட்டாக சூடாகட்டும்.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் அடுப்பு மட்டும் ஸ்பீடாக வைக்கல, சூடாக.
அதான் ஸ்பீடாக.
மாவு வந்து இப்போ நல்லா பிசைஞ்சிட்டேங்க. பிசைஞ்சிட்டு நம்ம நல்லா ஒரு காட்டன் கிளாத் விரிச்சிட்டு அந்த காட்டன் கிளாத்தில் வந்து நம்ம சுற்றிக்கலாங்க. நம்ம அதிகமாக முறுக்கு செய்யும் போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் முறுக்கு வந்து சுற்றி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்க, நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம முறுக்கு எல்லாமே எண்ணெயில் போட்டு நல்லா அந்த கொஞ்சம் சலசலப்பெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் திருப்பி விட்டு நம்ம வந்து முறுக்கு எல்லாமே இப்போ சுட்டுட்ருக்குறோங்க. நம்ம முறுக்கு எல்லாமே இப்போ சுட்டு எடுத்துட்டேங்க. நம்மளுக்கு இந்த அளவுக்கு முறுக்கு வந்து கிடச்சிருக்குதுங்க. நீங்களும் தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் பலகாரம் செஞ்சீங்களா என்ன அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னங்க, நான் செஞ்ச இந்த முறுக்கு ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.